கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே தம்முடைய வார்த்தையின்படியே உங்களை நடத்தி செல்வாராக. புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் உங்களை நடத்துவாராக. ஆமேன். என்னோட தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம். இதில் நீதிமானையும் துன்மார்க்கனையும் ஆண்டு வேறுபடுத்தி காண்பிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இதில் நீதிமானுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மூணாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். ஆறாம் வசனம் சொல்லுது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஏழாம் வசனம் சொல்லுது, நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும். பதினோராம் வசனம் சொல்லுது, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. அப்படியே வாசித்தது. பதினாறாவது வசனம் சொல்லுது, நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை தரும். இருபதாவது வசனம் சொல்லுது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. இருபத்தி ஒன்று சொல்லுது, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது வசனத்தில் நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். முப்பதாம் வசனம் சொல்லுது, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவது இல்லை. முப்பத்தி ஒன்று சொல்லுது, நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும். முப்பத்தி ரெண்டு சொல்லுது, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். அன்பானவர்களே, நீதிமான்களுக்கு இத்தனை ஆசீர்வாதங்களை இந்த வேத பகுதி சொல்லுகிறது. நீதிமானுடைய சிரசின் மேலே ஆசீர்வாதங்கள் தங்கும். என்னென்ன ஆசீர்வாதங்கிறத போடுறார். பசி வராதவனுக்கு, அவன் அசைக்கப்படுவதில்லை, அவனோட வாய் அநேகருக்கு ஜீவ ஊற்றாக இருக்கும், நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை கொடுக்கும், நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, இப்படி சொல்லிட்டே வர்றார். இப்போ நீதிமானுக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அன்பான பிள்ளைகளே, நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுகிறார், நீதிமான் அசைக்கப்படுவதில்லை. நீதிமானுடைய நம்பிக்கை எப்பொழுதும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வீணாய் போகாது. அவங்க எதை நம்புகிறார்களோ அந்த காரியம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இதில் ஒரு காரியத்தை மட்டும் நான் இந்த நாளில் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். இந்த நீதிமானுடைய நாவை பற்றி எழுதுகிறார். இந்த ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம்.
இந்த ஆசீர்வாதம் வார்த்தையினால் வருகிறது, வாயிலிருந்து வருகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த நாவு எப்படி பேசுகிறதோ, இந்த நாவு என்ன சொல்லுகிறதோ, இந்த நாவு எப்படி பயன்படுகிறதோ அதை பொறுத்து அந்த ஆசீர்வாதங்களை ஒரு நீதிமான் பெற்றுக்கொள்ளுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். பதினோராம் வசனம் சொல்லி, நீதிமான் வாய் ஜீவ ஊற்று, நீதிமான் வாய் ஜீவ ஊற்று. இப்போ நீதிமானுடைய நாவில் ஆண்டவர் ஒரு ஜீவனை வைத்திருக்கிறார். அது தனக்கும் ஜீவனை கொடுக்கிறது, மற்றவர்களுக்கும் ஜீவனை கொடுக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நாம குறித்து அவர் ரொம்ப அழகாக எழுதுகிறத நம்ம பார்க்கலாம். பத்தொம்போதாவது வசனத்தில் அவர் ஒன்று சொல்கிறார், சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ உத்தமன். ஒரு நீதிமான் வந்து நாவை காத்து கொள்ளுகிறான் என்று அவர் எழுதுகிறார். நீதிமான் என்பதற்கு அடையாளம் என்ன? அவன் நாவை காத்து கொள்ளுகிறான். அலப்புகிற மூடன் என்று எழுதுகிறார். லுடலுடன் பேசுகிற மூடன், தேவையில்லாமல் வாய் கொடுக்கிற மூடன், அவங்களாம் மூடேன்னு சொல்கிறார். அனாவசியமாக அடுத்தவருடைய காரியங்களில் தலையிட்டு கொள்ளுகிற மூடன். இந்த வாய் தான் எல்லாவற்றுக்கும் கேடு. இந்த நாவு வந்து எல்லாவற்றுக்கும் கேடு. இந்த நாவை யார் காத்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லுகிறார். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. ரெண்டாவது, நீதிமானுடைய நாவு எப்பவுமே அநேகரை என்ன செய்யுமா? போஷிக்கும், அநேகரை போஷிக்கும். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அநேகருக்கு ஆகாரத்தை என்ன செய்யும்? விளைவிக்கும் என்று சொல்லுகிறத நீங்கள் பார்க்கலாம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாவை நம்ம எப்படி கையாளுகிறோம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். யாக்கோபு நிருபத்தில் அப்போஸ்தலர் யாக்கோபு அதை குறித்து ரொம்ப தெளிவாக எழுதுகிறார். அது அநீதி நிறைந்த உலகம், சின்ன நெருப்பு காட்டை கொளுத்துவது போல இந்த நாவிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தை அநேக உறவுகளை மட்டுமல்ல அநேக ஜனங்களையே கொளுத்தி விடும் என்று எழுதுகிறார். அன்பானவர்களே, இந்த நாவு தான். அவர் அது இன்னொரு உதாரணத்தையும் சொல்ல, ஒரு கப்பலுடைய சுக்கானு கூப்பிடுகிறார். ஒரு சின்ன சுக்கானால் பெரிய கப்பல் வழி நடத்தப்படும். அதே போல் உன் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, இந்த நாவினால் அந்த வாழ்க்கையானது என்ன செய்து வழி நடத்தப்படுகிறது என்று எழுதுகிறார். அன்பானவர்களே, நீங்களும் நானும் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். தேவ கிருபையினால் நீதிமான் ஆக்கப்பட்ட நீங்களும் நானும் நாட்களில் நாவை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்ம பேசுவதற்கு முன்பாக, ஒரு தடவை பேசுகிறதுக்கு முன்பாக அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தடவையாவது அதை குறித்து நீங்கள் யோசியுங்கள். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமா, ஒரு சமாதானத்தை உண்டாக்குமா என்பதை யோசியுங்கள். யோசித்து பின்பு பேசுங்கள்.
அதனால் ஏதோ நினச்சேன் பேசினேன் அப்படின்னு சொல்லி பேசாமல், என் மனசில் தோணுனதை சொன்னேன் அப்படின்னு சொல்லாமல், தேவன் என்ன விரும்புகிறார் என்பதை அறிந்து பேசுங்கள். உங்கள் வாயில் இருந்து ஆவியானவர் பேசட்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்களோட வார்த்தையின் மூலமாக பேசட்டும், அவர் வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை பற்றி சொல்லியிருக்கு. அதில் ஆவியும் ஜீவனும் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியும் ஜீவனும், ஆவியும் ஜீவனும். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையிலும் அந்த ஆவியும் ஜீவனும் இருக்கட்டும். மற்றவர் உயிர்ப்பிக்கிற வார்த்தையாய், மற்றவர்களை வாழ வைக்கிற வார்த்தையாக வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் இருப்பதாக. அப்படி இருக்கும்போது அது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, தேவ ஞானத்தை வெளிப்படுத்துகிறது மாத்திரமல்ல, அநேகருக்கு என்ன செய்யும், ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீதிமானுடைய நாவு என்ன செய்யுங்கிறத முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் எழுதுகிறாரு. நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். எது பிரியமானதோ அதுதான் என்ன செய்யுமா, அந்த நீதிமானுடைய நாவு பேசுமா. எது மற்றவர்களை சந்தோஷப்படுத்துமோ, எது மற்றவர்களை வாழ வைக்குமோ, எது மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்குமோ அதை மாத்திரமே அந்த நாவு என்ன செய்யும், பேசும். அதனால் இந்த நாவு இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் பேசினது போல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து பேசுவாராக என்று சொல்லி அவருடைய கரத்தில் அந்த நாவை ஒப்பு கொடுப்போம். இந்த நாவு சுத்த வெள்ளியா, ஜீவ ஊற்றா, அநேகருக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டவே மாட்டார். ஆமேன், ஆமேன்.